அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி தற்போது நிகழ்ந்திருக்குங்க. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு. நிகழக்கூடிய மங்களகரமான விஸ்வாசுவ வருஷம் உத்தராயணம் வஸ்து ரிது சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே 11 அன்றைய தினம் சுக்ல சதுர்த்தியும் ஞாயிற்றுக்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் வியதீபத நாம யோகமும் வணிஜைகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகையில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ குரு பகவான் வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறாரு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி பார்க்கும்போது அவர் மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகி இருப்பார். மிதுனத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவால் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நிலைமை சீரடையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவினுடைய தாக்கம் அவ்வளவு பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸில் ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிரவேசித்திருக்கக்கூடிய குரு பகவானினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீண் விரயங்கள் குறைய ஆரம்பிக்குங்க. தனிநபர் அரசாங்கத்தின் பொருளாதார நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக உயரும் அப்படின்னு சொல்லலாம். விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படிங்கிறது போல அவரவர் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் நீங்க பெறும். எதிர்பாராத சந்திப்புகளும் உண்டாகலாம். இந்த காலகட்டம் திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் அலைச்சல் மிகுந்த ஒரு காலகட்டமாகவும் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இருப்பினும் உடல் நலன்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். உடன் பணி புரிபவர்களை நம்பி எந்த வேலையையும் செய்யாம இருக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறலாம். இருப்பினும் வேலை ஒழுங்காக நடக்கிறதா அப்படிங்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. பயணங்களால் ஆதாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு சீராகவே இருக்கலாம். அதே சமயம் செலவுகளும் அதிகரித்து காணப்படலாம். உடல் நலன்ல சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வீண் பேச்சை தவிர்க்க வேண்டும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நன்மையை தரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறலாம். தொழில் ரகசியங்களை பிறரிடம் கூறுவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் தன்னம்பிக்கையோடு செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். உடல் நலம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது திடீர் பயணங்களால் அலைச்சல்கள், உடல் சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத நஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படலாம். நல்ல நட்பு, நண்பர்களினுடைய ஆதரவு, உறவுகள் மத்தியில் செல்வாக்கு, திருமணம் கைகூடுவது, குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக யோகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் திருமண பேச்சுவார்த்தை உடனடியாக முடியறதுல சிறு கால தாமதம் ஏற்படுங்க, உடனடியாக முடியாது. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் நிகழுது அப்படின்னா அதில் அவ்வப்போது சின்ன சின்ன சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில் பெரிய வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய திருப்திக்கும் உங்களுடைய தேவைக்கும் பார்த்தீங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்ப்பது, அப்படி இல்லைன்னா திட்டமிட்டு செலவுகளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. எதிர்பாராத பண வரவு வரவே வராது அப்படின்னு நினைத்த தொகை, சொத்துக்களில் இருந்து லாபம் அப்படின்னு சில நேரங்களில் இந்த நேரத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கை கொடுக்குங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உண்டாக பெறும். புதிய முயற்சிகள் கைகூடலாம். அதே மாதிரி உடனடியாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். புதிய முதலீடுகள், சேமிப்பை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல வருமானம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை மாற்றம் செய்ய விரும்புகிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சி பண்ணுங்க. சின்ன முயற்சியே உடனடியான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீண்ட நாட்களாக புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த தங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபமான காலம், அதற்கு உரிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான காலமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால பெரிதாக கவலைப்பட ஒன்றுமே கிடையாதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் வந்து உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்க முடியும். அதே மாதிரி வேலை, குடும்பம், நிதிநிலை அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு திருப்தியான சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு புறம் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். இருப்பினும் ஆடம்பர செலவுகளில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் பலருக்கும் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது சற்று கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு தங்களுக்கு கீழே இருப்பவர்களால் லாபம் சற்று குறைய ஆரம்பிக்கலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராத இடமாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சில காலம் மந்தமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றவும் செய்வீங்க.
ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சக மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் நீங்கள் உதவுவீங்க. அதே சமயம் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கத்தான் செய்யும்.